வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இப்பொழுது மக்களவைத் தேர்தல் வரலாறை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் 13வது மக்களவைத் தேர்தல் 1999இல் நடைபெற்ற 13வது மக்களவைத் தேர்தலை குறித்து பார்க்க இருக்கிறோம். சென்ற 1998இல் நடைபெற்ற மக்களவைத் தேர்தல் 2 வருடங்களுக்குள்ளேயே தேசத்தை ஒரு தேர்தலுக்கு தள்ளியது என்றால், 12வது மக்களவைத் தேர்தல் செல்வி ஜெயலலிதா என்ற ஒரு தனிநபரின் காரணமாக அவர் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அளித்து வந்த ஆதரவை திரும்ப பெற்றதன் காரணமாக ஒரு தேர்தலை சந்திக்க வேண்டிய ஒரு அவசியம் வந்தது. செல்வி ஜெயலலிதா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அளித்து வந்த ஆதரவை திரும்ப பெற்றதன் காரணமாக ஜனாதிபதி திரு KR Narayanan திரு வாஜ்பாய் அரசை நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்த கோரி அந்த வாக்கெடுப்பில் ஒரு வாக்கில் திரு வாஜ்பாய் அவர்களின் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு கவிழ்ந்தது. தனி மெஜாரிட்டியுடன் ஒரு அரசு அமைய வேண்டியதன் அவசியத்தை இந்த நிகழ்வு மீண்டும் ஒருமுறை உணர்த்தியது. அதிமுக அளித்து வந்த ஆதரவை திரும்ப பெற்றதால் வாஜ்பாய் அரசு கவிழ்ந்ததை தொடர்ந்து நாட்டின் அன்றைய 32 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த 543 மக்களவை பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க இந்த 13வது மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது. இத்தேர்தலில் முதன்முறையாக சோதனை அடிப்படையில் நாட்டின் 46 தொகுதிகளில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் EVM மிஷின்கள் பயன்படுத்தப்பட்டன. இத்தேர்தலில் 61.95 கோடி பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். நாடு முழுவதும் 7,74,651 வாக்குப்பதிவு மையங்கள் அமைக்கப்பட்டன. 543 இடங்களுக்கு 169 கட்சிகளின் வேட்பாளர்கள், 1945 சுயேட்சைகள் உட்பட 4648 பேர் போட்டியிட்டனர். 1999ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி முதல் அக்டோபர் 3ஆம் தேதி வரை இத்தேர்தல் நடைபெற்றது. இத்தேர்தலில் 59.99% வாக்குகள் பதிவாகின. இது முந்தைய தேர்தலை விட 1.98% குறைவு. இத்தேர்தலில் 423 தொகுதிகளில் இருந்து பொது பிரதிநிதிகளும், 79 தொகுதிகளில் இருந்து பட்டியலின சமூக பிரதிநிதிகளும், 41 தொகுதிகளில் இருந்து பழங்குடியின சமூக பிரதிநிதிகளும் மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டனர். தேர்தலில் போட்டியிட்ட 284 பெண் வேட்பாளர்களில் 49 பேர் வெற்றி பெற்றனர். இதில் 15 பேர் பாஜகவையும் 14 பேர் காங்கிரஸையும் சேர்ந்தவர்கள். இத்தேர்தலில் பாஜக 182 இடங்களில் வென்றது. காங்கிரஸ் 114 இடங்களிலும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 33 இடங்களிலும், தெலுங்கு தேசம் 29 இடங்களிலும், சமாஜ்வாதி கட்சி 26 இடங்களிலும், திமுக 12 இடங்களிலும், அதிமுக 10 இடங்களிலும், சுயேட்சைகள் 6 இடங்களிலும் வென்றன.
தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து அஇஅதிமுக விலகியதை அடுத்து தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் திமுக இடம்பெற்றது. பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆகிய கட்சிகளுடன் இணைந்து திமுக கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. தேசிய ஜனநாயக கூட்டணி 46.41% வாக்குகள் பெற்று 26 இடங்களில் வென்றது. அதில் திமுக 12 இடங்களையும், பாட்டாளி மக்கள் கட்சி 5 இடங்களையும், பாரதிய ஜனதா கட்சி 4 இடங்களையும், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் 4 இடங்களையும், எம்ஜிஆர் அதிமுக 1 இடத்தையும் வென்றன. காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட அகில இந்திய அதிமுக அந்த அணி 36.78% வாக்குகளுடன் 13 இடங்களை வென்றது. இதில் அஇஅதிமுக 10 இடங்களையும், காங்கிரஸ் 2 இடங்களையும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 1 இடத்தையும் கைப்பற்றியது. இவ்வாறாக தேர்தல் முடிவில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சி அமைத்தது. வாஜ்பாய் மூன்றாவது முறையாக மீண்டும் பிரதமராக பொறுப்பேற்றார். இத்தேர்தல் ரூபாய் 947.68 கோடி செலவில் நடத்தி முடிக்கப்பட்டது. பிரதி வாக்காளருக்கான செலவு ரூபாய் 15 ஆகும். வருகின்ற ஏப்ரல் 19 நாளை மறுநாள் நாம் நாடாளுமன்றத்திற்கு தமிழகத்தின் சார்பில் மக்களவை பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க இருக்கிறோம். எனவே வாக்குரிமை நமது சிறப்புரிமை, வாக்களிப்பது நமது தலையாய கடமை என்பதை உணர்ந்து அனைவரும் தங்கள் வாக்கினை பதிவு செய்து 100% வாக்களிப்பு என்ற லட்சியத்தை அடைய ஒத்துழைப்போம். அதன் மூலம் பாரதத்தின் ஜனநாயகத்தை வலுப்படுத்துவோம். வந்தே மாதரம், வளர்க பாரதம், ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம்.